ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஆனுவல் பிளானர் வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் காலையும் வாட்ஸ்அப்லையும் கேட்டுருந்தீங்க. ஸோ இன்னும் வந்து பிளானர் அப்டேட் பண்ணலை, சரிங்களா? ஸோ இந்த வீக் இல்லாமல் இந்த வீக் முடிஞ்சது. ஸோ நெக்ஸ்ட் வீக் நமக்கு இன்னும் ஒரு த்ரீ டேஸ் இருக்குது, சரிங்களா? அந்த த்ரீ டேஸ்க்குள்ளே கண்டிப்பாக பிளானர் வந்து அப்டேட் பண்ணிவிடுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பிளானர் வந்துடும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கொடுத்த பிளானரில் நமக்கு இன்னும் பெண்டிங் எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது, சரிங்களா? யூஜிடிஆர்பியாக இருக்கலாம், இல்லை பிஓ எக்ஸாம்ஸாக இருக்கலாம். அதே போல் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் எக்ஸாம்ஸ்க்கு அவங்க கொடுக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் பேஸ் பண்ணி இன்னும் வராத நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த எக்ஸாம்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்க பிளானர் கொடுக்கும்போது அது எல்லாமே அப்டேட் ஆகும். அதே போல் அதற்கான தேர்வுகள் எப்போ நடக்கும் அப்படின்றதும் தெரியும். இது மட்டும் இல்லாமல் டெட் எக்ஸாம் எழுதியிருப்பீங்க. டெட் எக்ஸாம் எழுதி முடித்த பிறகு பேப்பர் ஒன் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க, பேப்பர் டூ கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதில் உங்களுக்கு எஸ்ஜிடி எக்ஸாம் அதே போல் யூஜிடிஆர்பிக்கு நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ஸ்டடி பிளான் ஆல்ரெடி கொடுத்துருப்போம், சரிங்களா? எஸ்ஜிடிக்கு பிளான் கொடுத்துருக்கேன், அதை பேஸ் பண்ணி நீங்கள் பிளான் பண்ணி படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. பேப்பர் ஒன் கிளியர் பண்ணவங்க எஸ்ஜிடிக்கான study plan one twenty days கொடுத்துருக்கேன். நமக்கு எக்ஸாம் எப்படி இருந்தாலும் மே ஜூன் அந்த டைம் பீரியடில் தான் வரும், சரிங்களா? அதற்கான பிளானும் நான் கொடுத்துருக்கேன். இது இல்லாமல் மற்ற எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கிறீங்க, பிஓ எக்ஸாம் படிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான தனித்தனி பிளான்ஸ் வந்து நீங்கள் பிளான் பண்ணி படிக்க முடியும். நமக்கு எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரல, ஸோ இன்னும் டிலே ஆகும் அப்படின்ற ஒரு என்ன சொல்கிறது, லேட்டாக ஆக நம்மளும் படிக்காமல் விட்டுறலாம் அப்படின்னு இல்லாமல் முடிஞ்ச வரையும் நமக்கு போஸ்ட்போன் ஆகுது அப்படின்னா டைம் நமக்கு நிறைய கிடைக்குது அப்படின்ற மைண்ட் செட்டை பிளான் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முன்கூட்டியே திட்டமிட்டு படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. நமக்கு ஆனுவல் பிளானர் அடுத்த வாரமே கண்டிப்பாக வந்துடும். வந்துருச்சு அப்படின்னா எப்பப்போ எக்ஸாம் நடக்குது அப்படின்றது தெரியும். One or two months delay ஆகுது அப்படின்னாலும் நமக்கு நல்லது, ரிவிஷன் பண்ணால் நமக்கு எக்ஸ்ட்ரா டைம் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிக்கோங்க, சரிங்களா? ஈவன் எஸ்ஜிடி டெஸ்ட் பேட்ச்க்கு நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. பிளான் வேணும் அப்படின்னாலும் யூடியூப்பில் ஆல்ரெடி கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ டிஆர்பி வெப்சைட்க்கான லிங்க் வந்து இந்த வீடியோக்கு கீழே கொடுக்குறேன். நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பிளானர் வந்த பிறகு தனி வீடியோவில் என்னென்ன டீட்டெயில்ஸ், என்னென்ன எக்ஸாம்ஸ் கொடுத்துருக்காங்க, எப்பப்போ நடக்க போகுது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே தனி வீடியோவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா லேட் பண்ண வேண்டாம். எல்லாத்துக்குமே வந்து ஏற்கனவே சொன்ன எக்ஸாம்ஸ் எதுவும் வரல, இல்லை அடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ்லாம் எலெக்ஷன்ஸ் இருக்கும், அதனால் லேட் ஆகும் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு போகாமல் முடிஞ்ச வரலையும் எது எதெல்லாம் முன்னாடி வருமோ அந்த எக்ஸாம்ஸ்க்கு நம்ம படிச்சிடலாம். எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்கு நமக்கு டைம் கண்டிப்பாக தேவை. நமக்கு எந்த அளவு நம்ம படிக்கிறோமோ அதை பொறுத்து தான் எக்ஸாம்ஸில் கிளியர் பண்ண முடியும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு எக்ஸாமுக்கும் டைம் கூடுதலாக கிடைக்கும் போது நமக்கான ரிவிஷன் டைமை, ஏன்னா நம்மளே கொஞ்சம் பிளான் பண்ணுறோம், அதில் பெண்டிங் வைக்கிறோம் அப்படின்னா திரும்பவும் நமக்கு அந்த டைம் கிடைக்குமா கிடைக்காதா, நோட்டிஃபிகேஷன் கொடுத்த பிறகு நிறைய பேர் டைம் இல்லையே டைம் இல்லையே அப்படின்னு ஒரி பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இருக்கக்கூடிய டைமை இந்த டைம் நம்ம சரியாக பயன்படுத்திக்கலாம். நீங்கள் எந்த எக்ஸாமுக்கு பிளான் பண்ணுறீங்களோ, யூஜிடிஆர்பியாக இருக்கலாம், இல்லை எஸ்ஜிடியாக இருக்கலாம், இல்லை பிஓ எக்ஸாம்ஸாக இருக்கலாம், எந்த எக்ஸாமுக்கு நீங்கள் பிளான் பண்ணுறீங்களோ அந்த எக்ஸாமுக்கு நமக்கு இப்போ டைம் கிடச்சிருக்கு, அப்படின்றத நினச்சிட்டு படிக்க பிளான் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வரக்கூடிய நியூ இயர்லேருந்து நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் அப்படின்னு தள்ளி போடாமல், இல்லை பொங்கலுக்கு அப்புறம் படிச்சுக்கலாம், இல்லை ஜனவரிக்கு அப்புறம் படிச்சுக்கலாம், இல்லை நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகு படிச்சுக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கெலாம் போகாமல் இந்த நாள் நல்ல நாள், இன்னிலேருந்து நம்ம படிக்கலாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க, சரிங்களா? ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்ஜிடிக்கான டெஸ்ட் பேட்ச், அதே போல் கம்ப்ளீட் ஸ்டடி பிளான் ஆல்ரெடி நான் கொடுத்துருக்கேன். அந்த ஸ்டடி பிளானை பேஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் வந்து எஸ்ஜிடிக்கான ஸ்டடி பிளான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்சும் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? Thank you.